இந்த ராமாயணத்துல ராமனை விட ராவணன் தான் கெத்து. அவன் நினைச்சிருந்தா சீதையை அசோகவனத்துல என்ன வேணா பண்ணிருக்கலாம், ஆனா செய்யாம இருந்தான் பாத்தீங்களா, அவன் தாங்க ஜென்டில்மேன், அவன் தான் உண்மையிலேயே அல்பா மேல் அப்படின்னு சொல்லி இந்த ராவணனுக்கு நிறைய பேர் ஃபயர் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே ராவணன் வந்து அவ்வளவு பெரிய உத்தமனா, அவ்வளவு நல்லவனா? இத தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம முதல்ல வந்து ராமாயணத்தை முழுசா படிக்கணும். நம்மளால படிக்க முடியாது, படிக்கவும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, படிக்கவும் விட மாட்டாங்க. இல்ல நம்ம வந்து அதை வந்து முழுசா கேட்கணும், அதையும் நாம செய்ய மாட்டோம். அதை ரெண்டையுமே செய்யாம இது உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? உண்மையிலே இதுக்கான பதில் ராமாயணத்திலே இருக்கு. அது என்னங்கிறத தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ராவணன் சீதையை கடத்திட்டு போய் அத்தனை வருஷ காலம் வந்து அவ்வளவு காலம் வந்து அவன் அசோகவனத்துல சிறை வச்சிருந்தான். ஆனா சீதையை வந்து அவன் எதுவுமே பண்ணல. அடையிறதுக்கு அவன் ஆசைப்பட்டாலும் அவன் வரம்பு மீறி எதுவுமே பண்ணல. உண்மையிலேயே ராவணன் வந்து அவ்வளவு கண்ணியமானவனா? ஆனா அவனுக்கு எத்தனை மனைவிகள் இருந்தாங்கிறதும் இருக்கு. அது அவன் ஒரு இதுல ஒரு மன்மதனாக அவன் வந்து அந்த இதுல எப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் சீதையை அவன் வந்து அந்த மாதிரியான ஒரு இதை செய்யல அப்படிங்கிறதுக்கும் ராமாயணத்துல பதில் சொல்லப்படுது. இரண்டு காரணங்கள் சொல்லப்படுது. இதுல முதல் காரணம் வந்து ராவணனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாபம். இந்த சாபத்தை பத்தி இந்த மூலமான வால்மீகி ராமாயணத்துல பெருசா ஒரு இது இல்லைங்க, அந்த சாபத்தை பத்தி எதுவும் சொல்லல. ஆனா வேற ராமாயணத்தினுடைய வேற சில வெர்ஷன்ஸ்ல இந்த சாபத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன சாபம் அப்படின்னா, விருப்பம் இல்லாத ஒரு பெண்ணை தோட்டா ராவணனுடைய தலை சுக்குநூறாக சிதறிடும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு சாபம் இருக்கிறதா. இது ஒரு தேவ கன்னிகை அவன் அடைய முயற்சிச்சப்போ அவனுக்கு கிடைச்ச சாபமாக இந்த சாபம் சொல்லப்படுது. இந்த சாபத்தின் காரணமாகத்தான் ராவணன் வந்து சீதையை அடைய முயற்சி செய்யல அப்படின்னு ஒரு காரணம் சொல்லப்படுது. நம்ம சொன்ன மாதிரி இந்த சாபத்தை பத்தின கதை வந்து வால்மீகி ராமாயணத்துல இல்ல, பல ராமாயணத்துடைய வெர்ஷன்ல இல்ல, ஒரு சில ராமாயணத்துடைய வெர்ஷன்ல இந்த கதை இருக்கு. ஒருவேளை இந்த சாபம்ங்கிறதெல்லாம் உண்மையில அதெல்லாம் சும்மா வந்து ராவணனுக்கு எதிராக பேசணுங்கிறது அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு லாஜிக்கை நீங்க வச்சா கூட சரி, இந்த சாபத்தை நம்ம ஏத்துக்க வேண்டாம், அந்த சாபத்தினுடைய கதையை நம்ம பேச வேண்டாம். உண்மையிலே ராமாயணத்துல ராவணனுடைய கேரக்டர் எப்படி சொல்லப்படுது? ஒரு மிகச்சிறந்த சிவபக்தன், ஒரு நல்ல அரசனாகத்தான் இருந்திருக்கான். அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா அவனுடைய ஈகோ, அந்த ஆணவம். அதுதான் அவனுடைய மிகப்பெரிய பிரச்சனை. இந்த ஆணவத்துலதான் அவன் அழிஞ்சான். அவனுடைய கேரக்டரே அதுதான். தன்னை மிஞ்சினவங்க யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறது தான் அவனுடைய கேரக்டர். இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கிறவனுக்கு அந்த சீதை வந்து கண்ணில் போடுறான். அந்த சீதையுடைய அழகுல மயங்கி அவனை அடையணும் அப்படின்னு நினைக்கிறான். அதே சமயம் ராமனுடைய வீரமும் அவனுக்கு தெரியுது. அந்த ராமனுடைய வீரத்தையும் ஜெயிக்கணும், அந்த ராமனை வந்து தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். அந்த தோக்கடிக்கணும்னு நினைக்கிறதுக்கு அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அவனுடைய மனைவியை தூக்கிட்டு வர்றான். அந்த மனைவியை வந்து தன் வசப்படுத்தணும். அது ஒரு பலவந்தமாக இல்ல, அந்த பெண்ணை வந்து மனப்பூர்வமா தன்கிட்ட வந்துடணும். அப்படி வந்தா அது ராமனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும். ராமனை அடியோடு வீழ்த்திட்டதா ராவணன் நினைச்சான். அதாவது சீதை வந்து ராமனை விட்டுட்டு ராவணன் கிட்ட வந்துட்டா, உன்னுடைய மனைவியே உன்னை வேண்டாம்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்துட்டா பாத்தியா, நான் எப்பேற்பட்ட ஆளு, எப்பேற்பட்ட வீரன், எப்பேற்பட்ட ஆண்மகன் அப்படின்னு காட்டணும்னு நினைச்சுதான் உண்மையிலேயே அவன் சீதையை எதுவும் பண்ணாம சீதை தன்னை விரும்பி தான் கிட்ட வரணும், தன்னை அடையணும் அப்படின்னு அவன் நினைச்சான். அந்த ஆணவம் தான் அவனை அழித்தது. இதுதான் வந்து ராமாயணத்துல சொல்லப்படுற விஷயம். யோசிச்சு பாருங்க, ஒரு மனைவியை வந்து அபகரிச்சுட்டு வந்தா எந்த ஒரு கணவனும் அவனை அந்த அபகரிச்சுட்டு போனவனை எதிர்த்து சண்டை போட்டு தன்னுடைய மனைவியை மீட்டுட்டு வரணும் அப்படின்னு தான் நினைப்பான். அதைத்தான் ராமனும் செஞ்சான். அந்த ராவணனை அழிச்சு தன்னுடைய மனைவியை மீட்டுட்டு வரணும்னு தான் நினைச்சான். ராவணன் என்ன நினைச்சான்? இந்த ராமனை ஹியூமிலியேட் பண்ணணும். எப்படி ஹியூமிலியேட் பண்ணணும்? அவனை நேருக்கு நேர் சண்டை போட்டு அவனை அந்த போர்க்களத்துல ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சவனை கொன்னு ஜெயிச்சிருந்தா அது ஒரு நேர்மையான வீரம், அந்த ஒரு ஆண்மைக்கான அடையாளம். ஆனா அவனுடைய மனைவியை கடத்திட்டு வந்து அவளை தன் வசமாக்கிக்கிட்டு அவளே வந்து மனமும் வந்து என்கிட்ட வந்துட்டா, உன் மனைவியே உன்னை வேண்டான்னு சொல்லிட்டா அப்படிங்கிற ஒரு ஹியூமிலியேஷனை ராமனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சான். போர்க்களத்துல அவனை ஜெயிக்கணும்னு நினைக்கல. ஆனா அவன் மனைவியை வச்சு அவனை தோக்கணும்னு நினைக்கிறவன் உண்மையான ஒரு வீரனா? ராமன் வந்து உண்மையான வீரனாக வந்து தன்னுடைய மனைவியை மீட்கிறதுக்காக ராவணன் எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிச்சான். ஆனா ராவணனுடைய மனசுல என்ன இருந்துச்சு? அதுதான் ராவணனுடைய கேரக்டர். ராவணன் கிட்ட 1000 நல்ல விஷயங்கள் இருக்கு. ஒரு மிகச்சிறந்த சிவபக்தன், ஒரு நல்ல அரசன், ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர், ரொம்ப ஒரு சிறந்த ஒரு லீடர் தான். ஆனா அவன் கிட்ட இருந்த அந்த ஈகோ, அந்த ஆணவம், அதுதான் அவன் அழிச்சுது. அதான் அவன் சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தங்கிட்ட 1000 நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு கெட்ட விஷயம் இருந்துச்சுன்னா அந்த 1000 நல்ல விஷயங்களும் இந்த நல்ல குவாலிட்டிஸும் பலன் இல்லாம போயிடும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த ராவணனுடைய கேரக்டர். சரி, இவ்வளவு தூரம் பேசுறியப்பா, ராவணன் இப்படித்தான், இப்படிப்பட்டவன் தான் ராவணன், ரைட்டு. ஆனா ராமன் பெரிய உத்தமனா, அவன் எதுக்கு சீதையை வந்து தீ குளிக்க சொன்னான்? தாம் பொண்டாட்டி மேல அவனுக்கு ஏன் நம்பிக்கை இல்லையா? இப்படி 1000 பேர் கேள்வி கேட்கலாம். இன்னும் நிறைய பேர் கிளம்பி வருவீங்கன்னு தெரியும். அதுக்கான விளக்கமும் ராமாயணத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. லாஜிக்கலான விளக்கமும் ரொம்ப பிராக்டிக்கலான விளக்கமும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதை வந்து அடுத்த பதிவுல, இன்னொரு பதிவுல நான் கண்டிப்பா விரிவாக சொல்ல போறேன். ஏன்னா அது ஒரு 4 வரியில சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான, இதை விட ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். அதையும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக விவரமாக விளக்கமாகவே சொல்றேன். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.